உண்மையிலேயே அவ்வாறான ஒரு தகவல் ஒரு கௌரவ அமைச்சருக்கு, பொறுப்புமிக்க அமைச்சருக்கு கிடைத்திருக்குமாக இருந்தால் அவர் உடனடியாக அது தொடர்பில் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட அந்த அம்மாவை போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து சென்று வாக்குமூலம் பதிவு செய்து எங்கே நடக்கின்றது என்று தேடுதல் நடத்தி சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டிருக்க வேண்டும். அதை விடுத்து ஒரு பொதுமக்கள் சந்திப்பிலே அங்கே பிரச்சாரம் சாரி விபச்சாரம் நடக்கிறது, இங்கே போதைப்பொருள் பாவனை அதிகரித்திருக்கிறது என்று நீலிக்கண்ணீர் வடிப்பதெல்லாம் அரசியல் நோக்கம் கொண்டதாகவும் தங்களுடைய இயலாமைகளை மறைப்பதற்கான ஒரு விடயமாகவும் தான் நாங்கள் பார்க்கின்றோம். வடக்கிலே யாழ்ப்பாணத்திலே ஒப்பீட்டளவில் போதனை போதைப்பொருள் பாவனை அதிகரித்திருக்கிறது, ஏற்றுக்கொள்கின்றோம், அவை கட்டுப்படுத்தப்பட வேண்டும். அதற்காக அதேபோன்று சமூக சீர்கேடுகளும் அதிகரித்திருக்கின்றது, ஒப்பீட்டளவில் ஏற்றுக்கொள்கின்றோம், அவை கட்டுப்படுத்த வேண்டும், அதற்கு எதிராக சட்ட ரீதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதை தொடர்ச்சியாக எங்களுடைய செயலாளர் நாயகம் கடந்த காலங்களிலே வலியுறுத்தி அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார். அதற்காக யாழ்ப்பாணமே சீர சீரழிந்து விட்டது, யாழ்ப்பாணத்தினுடைய சமூக கட்டமைப்பு அழிந்து விட்டது என்று சொல்வது யாழ்ப்பாணம் பற்றிய தவறான செய்தியை வெளியுலகிற்கு கொண்டு செல்வதாகவே அமையும். அது முற்றிலும் தவறானது. அவ்வாறான செய்திகள் வெளியே செல்வதையும் அவ்வாறான செய்திகளை தோற்றுவிப்பவர்களையும் வன்மையாக கண்டிக்க வேண்டும். அனைவருக்கும் வணக்கம். வரவு செலவு திட்ட விவாதம் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாடாளுமன்றத்திலே இரண்டு தினங்களுக்கு முன்னர் ஜனாதிபதி anura Kumara dissanayaka வினால் புதிய வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வரவு செலவு திட்டம் தொடர்பிலே ஒரு பாரிய எதிர்பார்ப்பு இருந்தது. இருந்தது என்று சொல்லுகின்ற போது ஒரு புதிய அரசாங்கம், இடதுசாரி பின்புலத்தை கொண்ட ஒரு அரசாங்கம் வந்திருக்கிறது. அந்த அரசாங்கம் கடந்த வருட இறுதியிலே இடம்பெற்ற தேர்தல்களின் போது பல்வேறு வாக்குறுதிகளை வழங்கி ஆட்சிப்பீடத்திற்கு வந்திருக்கிறது. அந்த அடிப்படையிலே இந்த வரவு செலவு திட்டத்திலே பல்வேறு விடயங்கள் இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு இருந்திருந்தது. அவ்வாறான எதிர்பார்ப்புகளோடு இருந்தவர்கள் மத்தியிலே ஒரு விமர்சனம் அல்லது அதிருப்தி ஏற்பட்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்தவரையில், எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை பொறுத்தவரையில் இந்த வரவு செலவு திட்டம் தொடர்பில் பெரிய எதிர்பார்ப்பு இருந்ததில்லை. காரணம், சர்வதேச நாணய நிதியம் என்று சொல்லப்படுகின்ற ஐஎம்எஃபினால் வழங்கப்பட்டிருக்கின்ற நிபந்தனைகள் உள்வாங்கப்பட்டு இந்த வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்படும் என்ற அடிப்படையிலும், அதே போன்று கடந்த ஜனகால ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களினால் நியமிக்கப்பட்ட மத்திய வங்கி ஆளுநர், திறைசேரி செயலாளர் ஆகியோர் இந்த வரவு செலவு திட்ட தயாரிப்பிலும் செல்வாக்கு செலுத்தி இருக்கின்றார்கள் என்ற நிலையிலே கடந்த வருட வரவு செலவு திட்டத்தை ஒத்த ஒரு வரவு செலவு திட்டமே வரும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்த நிலையிலே ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்தவரையிலே இந்த வரவு செலவு திட்டம் பாரிய ஏமாற்றத்தையோ அல்லது விமர்சனத்துக்குள்ளான ஒன்றாகவோ பார்க்கப்படவில்லை. ஆனால் கிடக்கின்ற சந்தர்ப்பங்களை, வாய்ப்புகளை பயன்படுத்தி அவற்றை சரியான முறையிலே எங்களுடைய மக்களுக்கான சந்தர்ப்பங்களாக பயன்படுத்தி கொண்டு முன்னோக்கி செல்ல வேண்டும் என்ற எங்களுடைய கட்சியினுடைய உறுதியான நிலைப்பாட்டின் அடிப்படையில் இந்த வரவு செலவு திட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற விடயங்களை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த வரவு செலவு திட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற விடயங்கள் வெறுமனே சொல்லில் மட்டும் மட்டுப்படுத்தப்படாது, செயலிலும் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்ற கருத்தினை நாங்கள் வலியுறுத்த விரும்புகின்றோம். குறிப்பாக வடக்கு கிழக்கு பிரதேசங்களிலே மேற்கொள்வதற்கு முன்மொழியப்பட்டுள்ள முன்மொழிவுகள், இன்னும் குறிப்பாக வடக்கு மாகாணத்திலே வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையிலே பாலங்கள் அமைப்பதற்கும் வீதி போக்கு வீதிகளை புனரமைப்பதற்கும் கிராமிய வீதிகளை புனரமைப்பதற்கும் ஐயாயிரம் மில்லியன் வரையிலே ஒதுக்கப்பட்டிருப்பதாக முன்மொழியப்பட்டிருக்கிறது. வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் வீதி அபிவிருத்தி திணைக்களம், அதாவது மாகாண சபைக்குட்பட்ட வீதி அபிவிருத்தி திணைக்களத்தினுடைய மதிப்பீட்டின்படி வடக்கு மாகாணத்திலே இருக்கின்ற வீதிகளை புனரமைப்பதற்கு சுமார் பத்தாயிரம் மில்லியன் ரூபாய்கள் தேவை என்று ஒரு மதிப்பீடு இருக்கின்றது. அந்த மதிப்பீட்டிலே வட்டுவாகல் பாலம், அதே போன்று தீவக பகுதியிலே குறிகட்டுவான் இறங்குதுறை போன்றவை உள்ளடக்கப்படவில்லை. ஆனால் தற்போது வரவு செலவு திட்டத்திலே ஒதுக்கப்பட்டிருக்கின்ற ஐயாயிரம் மில்லியன் ரூபாய்களில் வட்டுவாகல் பாலத்தை அமைப்பதற்கு ஆயிரம் மில்லியன் ரூபாய்களும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதேபோன்று குறிகட்டுவான் இறங்குதுறையை புனரமைப்பதற்கு ஐநூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுவும் இந்த ஐயாயிரம் மில்லியன் நிதியினுள் தான் உள்ளடக்கப்படுமா இல்லையா என்பது தொடர்பிலே தெளிவுபடுத்தப்படவில்லை. ஆக கிடைத்திருக்கக்கூடிய அல்லது முன்மொழியப்பட்டுள்ள இந்த ஐயாயிரம் மில்லியனையும் சீரான முறையிலே ஒதுக்கீடு செய்து வடக்கு மாகாணத்திலே இருக்கக்கூடிய வீதிகள் முன்னுரிமைப்படுத்தப்பட்டு அவை புனரமைக்கப்பட வேண்டும். குறிப்பாக கிளிநொச்சி பிரதேசத்திலே பூநகரி, கௌதாரிமுனை, அதே போன்று கிராஞ்சி, வலைப்பாடு போன்ற பகுதிகளுக்கான பிரதான வீதிகள் புனரமைக்கப்பட வேண்டியிருக்கிறது. அவையும் இந்த திட்டத்திலே இந்த முன்னுரிமைப்படுத்தப்படுகின்ற போது பரிசீலிக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் இங்கே வலியுறுத்த விரும்புகின்றோம். அதே போன்று முப்பதாயிரம் வேலை வாய்ப்புகள், அரச வேலை வாய்ப்புகள் வழங்கப்படும் என்று அந்த வரவு செலவு திட்டத்திலே ஜனாதிபதியினால் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த முப்பதாயிரம் வேலை வாய்ப்பு என்பது தற்போது நாடளாவிய ரீதியிலே இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகளுக்கான வெற்றிடங்கள் வீதாசார முறைப்படி கணிப்பிடப்பட்டு உரிய வகையில் வடக்கு கிழக்கிற்கும் அந்த முப்பதாயிரம் வேலை வாய்ப்புகளிலே பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். பகிர்ந்தளிக்கப்படுவது மாத்திரமல்ல, அந்த வேலைவாய்ப்புகள் வடக்கு கிழக்கு பிரதேசங்களிலே வழங்கப்படுகின்ற போது அந்த பிரதேசத்திலே வாழுகின்ற மக்களிலேயே பெரும்பாலான மக்களுடைய மொழியை பேசக்கூடியவர்களாகவும் இந்த மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடியவர்களாகவும் உள்வாங்கப்பட வேண்டியதை உள்வாங்கப்படுவதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அது தற்போது மக்களால் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகள், குறிப்பாக ஆளுந்தரப்பு மக்கள் பிரதிநிதிகளுக்கு அந்த கடப்பாடு, அந்த பொறுப்பு இருப்பதாக கருதுகின்றோம். காரணம், கடந்த காலங்களிலே குறிப்பாக நல்லாட்சி என்று சொல்லப்பட்ட காலப்பகுதியிலே வடக்கு பகுதியிலே, வடக்கு கிழக்கு பகுதியிலே மேற்கொள்ளப்பட்ட அரச நியமனங்களுக்கு வெளி மாவட்டங்களிலிருந்தும் நியமனங்கள் வழங்கப்பட்டிருந்தன. குறிப்பாக பார்ப்போமாக இருந்தால் இலங்கை மின்சார சபை அந்த நல்லாட்சி என்று சொல்லப்பட்ட காலப்பகுதியிலே வெளி மாவட்டங்களிலிருந்து பலர் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். கிளிநொச்சி மாவட்டத்திற்கு தேவையான கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய மின்சார சபை பிரதான அலுவலகத்திலே பன்னிரண்டு பேர் கடமையாற்ற வேண்டிய நிலையிலே தற்போது நான்கு பேர் தான் கடமையாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஏனையவர்கள் கடந்த நல்லாட்சி காலத்திலே வெளி மாவட்டங்களிலிருந்து நியமிக்கப்பட்டவர்கள் என்ற அடிப்படையில் அவர்கள் தற்போது தங்களுடைய சொந்த மாவட்டங்களுக்கு இடமாற்றம் சென்று இடமாற்றம் பெற்று சென்றிருக்கின்ற நிலையிலே நான்கு பேர் தற்போது கடமை ஆற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இதே போன்று பல்வேறு காலப்பகுதிகளிலும் வெளி மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களை இந்த வடக்கு கிழக்கிலே நியமிப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்திருக்கின்றது. ஆனால் எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அதிகாரத்திலே ஆளுந்தரப்பாக இருந்த காலகட்டத்திலே இவ்வாறான முயற்சிகளுக்கு அனுமதித்ததில்லை. இந்த பிரதேசத்திலே, வடக்கு கிழக்கு பிரதேசத்திலே இருக்கின்ற வேலைவாய்ப்புகள் நிரப்பப்படுகின்ற போது இந்த பிரதேசத்தைச் சேர்ந்தவர்களுக்கு முன்னுரிமை தகுதி அடிப்படையில் வழங்கப்பட வேண்டும் என்ற விடயத்தில் உறுதியாக இருந்து எங்களுடைய இளைஞர் யுவதிகளுக்கு பல்லாயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகளை உறுதிப்படுத்தியிருந்தார். இது தற்போது புதிய வேலைவாய்ப்புகள் வழங்கப்படுமாக இருந்தால் முப்பதாயிரம் வேலைவாய்ப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்வாறான சந்தர்ப்பத்திலே ஆளுந்தரப்பிலே இருக்கக்கூடியவர்கள் உறுதியாக செயற்பட்டு அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்த விரும்புகின்றோம். அது மாத்திரமல்ல, யாழ் நூலகத்திற்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
யாழ் நூலகம் என்பது ஒரு அழிவின் சின்னமாக இருக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்து ஒரு காலத்திலே இருந்த நிலையில் இல்லை, அது அறிவின் சின்னமாக மாற்றப்பட வேண்டும், அது புனரமைக்கப்பட வேண்டும் என்ற நிலையான கருத்தை வெளியிட்டு அதை புனரமைத்து இன்று ஒரு அழகான நூலகமாக மாற்றியது எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தாவுடைய பங்கு கணிசமானது. இந்த நிலையிலே அந்த யாழ் நூலகத்திற்கான அபிவிருத்திக்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்ற சூழலிலே அவை உட்கட்டமைப்பு மற்றும் கணனிகளை பொருத்துவதற்கான நிதி ஒதுக்கீடாக சொல்லப்பட்டிருக்கின்ற போதிலும் எங்கள் செயலாளர் நாயகத்தினுடைய சிந்தனை எவ்வாறு இருக்கின்றது என்று சொன்னால், அது நவீன உலகத்தை, மாறி வருகின்ற நவீன உலகத்தை எதிர்கொள்ளும் வகையில் ஒரு கணனி மயப்படுத்தப்பட்ட அல்லது டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்ட ஒரு நூலகமாக மாற்றப்பட வேண்டும். அதனூடாக தென்னாசியாவிலேயே ஒரு பிரபல்யமான ஒரு தனித்துவமான நூலகமாக இருந்த யாழ் நூலகத்திற்கு ஒரு புதிய பரிமாணத்தை பரிமாணத்தை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இது தொடர்பிலே ஜனாதிபதி அவர்களுக்கும் எங்களுடைய செயலாளர் நாயகம் விரைவிலே ஒரு கடிதத்தை எழுத இருக்கின்றார். அது டிஜிட்டல் மயப்படுத்தப்படுகின்ற போது இளைய தலைமுறையினருக்கு அந்த யாழ் நூலகத்தினுடைய பலன்களை, நன்மைகளை இலகுவாக பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக அது அமையும் என்று நாங்கள் கருதுகின்றோம்.
தற்போதைய அரசாங்கத்தில் வந்து அதாவது வருமானம் அல்லது மானியம் உட்பட நாலாயிரத்தி தொள்ளாயிரம் பில்லியன் எதிர்பார்த்திருக்கிறோம். அதே நேரத்தில் வந்து அவருடைய செலவினமாக சுமார் ஏழாயிரம் பில்லியனை பார்த்திருக்கிறோம். இதில் இரவலையில் ரெண்டாயிரத்தி இருநூறு பில்லியன் துண்டு விழும் தொகை இருக்கிறது. இவ்வாறான நிலையில் வந்து இப்போது சம்பள அதிகரிப்பு மற்றும் அபிவிருத்தி திட்டங்கள் ஒதுக்கீடு சொல்வது எவ்வளவு சாத்தியமாகும் நீங்கள் கருதுகிறீர்கள்?
இல்லை, சம்பள அதிகரிப்பு என்பதெல்லாம் இங்கே ஒரு ஒரு நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி மன்றத்தை இலக்கு வைத்த ஒரு ஆளாபரணமாகவே பார்க்கப்படுகிறது. இங்கே சொல்லப்பட்டிருக்கிற சம்பள அதிகரிப்பு என்பது இந்த நிதியாண்டுக்குள் மேற்கொள்ளப்படுவதற்கான திட்டமில்லை என்பதை வரவு செலவு திட்டத்திலேயே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதைவிட அது மூன்று ஆண்டுகளிலே பூர்த்தி செய்வதற்கான ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் இந்த வருடம் சம்பள அதிகரிப்பை வழங்குவதற்கும் சில சிக்கல்கள் இருக்கின்றது என்ற நிலையிலே வரவு செலவு திட்டத்திலே இதுவரையில் அந்த துண்டு விழும் தொகையான நீங்கள் சொன்னது போன்று ரெண்டாயிரத்தி இருநூற்றி இருபது பில்லியன்களையும் எவ்வாறு பெற்றுக்கொள்ளப் போகின்றோம் என்பது தொடர்பிலே அரசாங்கம் இதுவரையிலே எந்த விதமான தகவல்களையும் வெளிப்படையாக தெரிவிக்கவில்லை. நான் நம்புகின்றேன், உலக நாடுகளிலிருந்து கடன் பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிக்கலாம். ஆனாலும் கடன் பெற்றுக்கொள்வதற்கும் ஐக்கிய சர்வதேச நாணய சர்வதேச நாணய நிதியத்தினுடைய கடப்பாடுகள் இருக்கின்ற சூழலிலே அது எந்த அளவிற்கு சாத்தியமாகுமோ என்று தெரியவில்லை. பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் இவ்வாறு எவ்வாறு அவர்கள் அதை கையாளப் போகின்றார்கள் என்று.
தற்பொழுது இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் ஒட்டுக்குழுக்கள் என எவர்களும் இல்லை எனவும் அனைவரும் தமிழ் இனத்துக்காகவே போராடியவர்கள் எனவும் அனைவரும் இணக்கப்பாட்டுடன் சேர்ந்து எதிர்வரும் உள்ளாட்சி தேர்தலை நேர்கொள்ள வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். அவர்களுடைய அழைப்பு கிடைக்குமானால் இபிடிபியின் நிலைமை இருக்கும்.
ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்தவரையில் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை பொறுத்தவரையில் என்றுமே தமிழ் மக்களுடைய நலன் சார்ந்து ஒரு பொது வேலை திட்டத்திலே நடைமுறை சாத்தியமான வழியிலான செயற்பாடுகளுக்கு பின்னிற்பதில்லை. அது அவருடைய ஆயுத போராட்டத்தினுடைய ஆரம்ப காலங்களாக இருந்தாலும் சரி, பின்னர் அரசியல் நீரோட்டத்திலே, அதாவது ஜனநாயக அரசியல் நீரோட்டத்திலே இணைந்ததன் பின்னராக இருந்தாலும் சரி, ஒரு நடைமுறை சாத்தியமான யதார்த்தமான அரசியலை பேசுகின்ற, மக்களுக்கு சரியான வழியை காட்டுகின்ற முயற்சிகளுக்கு என்றுமே பின்னின்றதில்லை. உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு காலப்பகுதியில் கூட தமிழ் மக்கள் அரங்கம் ஒன்று ஒரு முயற்சி உருவாக்கப்பட்டது. அதற்கும் எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் தன்னுடைய பூரணமான ஒத்துழைப்பை வழங்கியிருந்தார். அதன் பின்னரும் சில முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. அதற்கும் சரியான ஒத்துழைப்பை வழங்கியிருந்தார். எனவே எதிர்காலத்திலும் அரசியல் சூழலை புரிந்து கொண்டு தமிழ் மக்களுடைய இருப்பையும் அவர்களுடைய கௌரவமான வாழ்வியலையும் உறுதிப்படுத்தும் வகையில் ஒரு நடைமுறை சாத்தியமான அரசியலை முன்னெடுப்பதற்கு முன்வருகின்ற அனைத்து தரப்புகளோடும் இணைந்து செயற்படுவதற்கு ஈழமக்கள் ஜனநாயக கட்சி தயாராகவே இருக்கின்றது.
யாழ்ப்பாணத்தின் கலாச்சாரத்தையும் பெண்களையும் மையப்படுத்தி அண்மையில் ஒரு அமைச்சர் கருத்து வெளியிட்டிருந்தார். அது தொடர்பாக உங்களோட
ஆம், கலாச்சாரம் என்பதை விட பல்வேறு கலாச்சாரம் சமூக சீர்கேடுகள் தொடர்பிலே தற்போதைய அரசாங்கம் பல்வேறு தகவல்களை வெளியிட்டு வருகின்றது. எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் நினைக்கின்றோம், தங்களால் வழங்கப்பட்ட வாக்குறுதிகளையும் தங்களால் சொல்லப்பட்ட செய்திகளையும் நடைமுறைப்படுத்த முடியாத நிலையிலே தங்களுடைய இயலாமைகளை மறைப்பதற்காக இவ்வாறான கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன என்று. நீங்கள் சொல்வது போல் ஒரு காணொலியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அமைச்சர், கடற்தொழில் அமைச்சர் கௌரவ சந்திரசேகரன் அவர்கள் புங்குடுதீவிலே நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே தான் தெரிவித்திருந்தார், மல்லாகம் பகுதியிலே ஒரு நாளைக்கு அறுபதாயிரம் மதுபான போத்தல்கள் விற்பனை செய்யப்படுவதாக. மல்லாகம் என்று வருகின்ற போது உங்களுக்கு தெரியும், வலிவடக்கு பிரதேசத்தை சேர்ந்த ஒரு பிரதேசம், வலிவடக்கிலே ஒரு பகுதிதான் மல்லாகம். அந்த மல்லாகத்தில் மாத்திரம் அறுபதாயிரம் போத்தல் சாராயங்கள் ஒரு நாளைக்கு விற்பனை செய்யப்படுகின்றது என்று என்பது சரியாக இருந்தால், அந்த பிரதேசத்திலே வாழுகின்ற மொத்த சனத்தொகையே சுமார் நாற்பத்தி ஏழாயிரம் பேர் தான். அதிலே எண்ணாயிரம் பேர் வரையில் பதினாலு வயதுக்குட்பட்டவர்களாக இருக்கின்றார்கள்.
கிணறு நெட் போட்டு அந்த பணம்
ஆக சராசரியாக நாற்பதாயிரம் பேர் தான் அந்த பிரதேசத்திலே பதினான்கு வயதுக்கு மேற்பட்ட பொதுமக்கள் வாழ்கிறார்கள். இவ்வாறான சூழலிலே மல்லாகத்தில் மாத்திரம் அறுபதாயிரம் போத்தல்கள் விற்கப்படுகின்றது என்ற கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது.
அந்த தகவல், அந்த தரவு சரியானதாக இருக்குமாக இருந்தால் அந்த பிரதேசத்திலே நிலை கொண்டிருக்கின்ற இராணுவத்தினரும் பாதுகாப்பு தரப்பினரும் அந்த பிரதேசங்களுக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகளும் தான் இந்த மதுபான போத்தல்களை பயன்படுத்துவதிலே கணிசமான செல்வாக்கு செலுத்துகின்றார்கள் என்பதை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஆக இது யாழ்ப்பாணத்தின் ஒரு எடுகோலாக எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் யாழ்ப்பாணத்திலே மதுபான பாவனை அதிகரித்திருக்கிறது, போதை பாவனை அதிகரித்திருக்கிறது, அதே போன்று சமூக சீர்கேடுகள் அதிகரித்திருக்கின்றது என்பதையெல்லாம் நாங்கள் நிதானமாக ஆராய்ந்து பார்க்க வேண்டியிருக்கிறது.
இடையில ஒரு குறுக்கிடுறதுக்கு இந்த மல்லாகத்தில் ஒரு காப்பகம் ஒன்றில் காப்பகம் ஒன்றில் விபச்சார சீரழிவு நடப்பதாகவும் குறிப்பிட்டு அதை ஒரு அம்மா தனக்கு கூறியதாகவும் அதை காப்பாற்றும்படி கேட்டதாகவும் கேட்டிருக்கின்றார்.
இது ஒரு நகைப்புக்கிடமான சம்பவம், செய்தி. சம்பவம் என்பதை செய்தி என்றுதான் சொல்ல வேண்டும். உண்மையிலேயே அவ்வாறான ஒரு தகவல் ஒரு கௌரவ அமைச்சருக்கு, பொறுப்புமிக்க அமைச்சருக்கு கிடைத்திருக்குமாக இருந்தால் அவர் உடனடியாக அது தொடர்பில் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட அந்த அம்மாவை போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து சென்று வாக்குமூலம் பதிவு செய்து எங்கே நடக்கின்றது என்று தேடுதல் நடத்தி சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டிருக்க வேண்டும். அதை விடுத்து ஒரு பொதுமக்கள் சந்திப்பிலே அங்கே பிரச்சாரம் சாரி விபச்சாரம் நடக்கிறது, இங்கே போதைப்பொருள் பாவனை அதிகரித்திருக்கிறது என்று நீலிக்கண்ணீர் வடிப்பதெல்லாம் அரசியல் நோக்கம் கொண்டதாகவும் தங்களுடைய இயலாமைகளை மறைப்பதற்கான ஒரு விடயமாகவும் தான் நாங்கள் பார்க்கின்றோம். வடக்கிலே யாழ்ப்பாணத்திலே ஒப்பீட்டளவில் போதனை போதைப்பொருள் பாவனை அதிகரித்திருக்கிறது, ஏற்றுக்கொள்கின்றோம், அவை கட்டுப்படுத்தப்பட வேண்டும். அதற்காக அதேபோன்று சமூக சீர்கேடுகளும் அதிகரித்திருக்கின்றது, ஒப்பீட்டளவில் ஏற்றுக்கொள்கின்றோம், அவை கட்டுப்படுத்த வேண்டும், அதற்கு எதிராக சட்ட ரீதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதை தொடர்ச்சியாக எங்களுடைய செயலாளர் நாயகம் கடந்த காலங்களிலே வலியுறுத்தி அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார். அதற்காக யாழ்ப்பாணமே சீர சீரழிந்து விட்டது, யாழ்ப்பாணத்தினுடைய சமூக கட்டமைப்பு அழிந்து விட்டது என்று சொல்வது யாழ்ப்பாணம் பற்றிய தவறான செய்தியை வெளியுலகிற்கு கொண்டு செல்வதாகவே அமையும். அது முற்றிலும் தவறானது. அவ்வாறான செய்திகள் வெளியே செல்வதையும் அவ்வாறான செய்திகளை தோற்றுவிப்பவர்களையும் வன்மையாக கண்டிக்க வேண்டும்.
குறிப்பாக அண்மையில் இடம்பெற்ற பிரதமருடைய சந்திப்பில் வந்து பிரதமர் வந்து குறிப்பாக வலிவடக்கில் காணி விடுவிப்புகள் தொடர்பாக பேசவில்லை என்றும் அதில் அங்கே வந்திருந்த சில காணி உரிமையாளர்கள் தமது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருந்தனர். இது சம்பந்தமாக.
உண்மையிலேயே மக்களுடைய காணிகள் மக்களுக்கே சொந்தம் என்பதுதான் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே யுத்த காலத்திலே கையகப்படுத்தப்பட்ட, பாதுகாப்பு காரணங்களுக்காக கையகப்படுத்தப்பட்ட காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற தொடர் முயற்சிகளை மேற்கொண்டு கணிசமான காணிகளை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆளுந்தரப்பாக இருந்த காலகட்டத்திலே விடுவித்திருக்கின்றது.
தேர்தலுக்கு முன்னர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது கூட பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் காணிகளை விடுவிப்பதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. அது பாதுகாப்பு தரப்பினரால் கையகப்படுத்தப்பட்ட காணிகள் மாத்திரமல்ல, வனஜீவராசிகள் திணைக்களம், வனவள திணைக்களம், தொல்லியல் திணைக்களம் போன்ற அரச திணைக்களங்களினால் கையகப்படுத்தப்பட்ட தனியார் காணிகளையும் விடுவிப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு அப்போதைய அரசாங்கம் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி அவர்கள் தலைமையிலே இருந்த அரசாங்கம் ஒரு கொள்கை அளவான தீர்மானத்தை கூட மேற்கொண்டிருந்தது. எண்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பின்னர் சுவீகரிக்கப்பட்ட அல்லது சுவீகரிக்கப்பட்டது என்பதை விட கையகப்படுத்தப்பட்ட மக்களுடைய காணிகளை விடுவிப்பதென்று அந்த கொள்கை முடிவின்படி அந்த வேலை திட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. தேர்தலின் பின்னர் அவை விடுவிக்கப்படும் என்ற ஒரு உத்தரவாதம் வழங்கப்பட்டிருந்தது. துரதிருஷ்டவசமாக தேர்தலிலே மக்களுடைய தீர்ப்பு மாறாக இருந்ததனால் அது நடைமுறைப்படுத்த முடியவில்லை. இருந்தாலும் நாங்கள் இப்பொழுதும் சொல்லுகின்றோம், மக்களுடைய காணிகள் மக்களுக்கே சொந்தம், அவை விடுவிக்கப்பட வேண்டும். இந்த பிரதேசத்திலே, வடக்கு கிழக்கு பிரதேசத்திலே தமிழ் மக்களுடைய இருப்பையும் இனப்பரம்பலையும் பாதிக்கும் வகையிலான எவ்வாறான முயற்சிகளுக்கும் நாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை. சட்டவிரோதமாக அமைக்கப்படுகின்ற எந்த கட்டுமானங்களும் நிறுத்தப்பட வேண்டும், அகற்றப்பட வேண்டும். அந்த அடிப்படையிலே தான் கடந்த வாரமிடம் தையிட்டியில் இடம்பெற்ற போராட்டத்தில் கூட ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி கலந்து கொண்டிருந்தது. இந்த நிலையிலே தான் மக்கள் அண்மையிலே யாழ்ப்பாணத்திற்கான விஜயத்தினை மேற்கொண்டிருந்த பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களிடம் தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். மக்கள் தொடர்ச்சியாக இவ்வாறான எதிர்ப்புகளை வெளியிடும் பட்சத்திலே தங்களுடைய நியாயமான கோரிக்கைகளின் அடிப்படையில் நியாயமான கோரிக்கைகளின் அடிப்படையில் எதிர்ப்புகளை வெளியிட்டு போராட்டங்களை நடத்துகின்ற சந்தர்ப்பத்திலே ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி அதற்கு முழுமையான ஒத்துழைப்பையும் ஆதரவையும் வழங்கி அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதற்கு எங்களுடைய பங்களிப்பை வழங்குவோம்.
அண்மை காலமாக நாட்டிலே துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அதிகரித்திருக்கின்றது. இன்றைய தினம் நீதிமன்றத்துக்குள்ளேயே துப்பாக்கிச் சூடு ஒன்று நடத்தப்பட்டு ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். இதை எப்படி பார்க்குறீங்க?
நிச்சயமாக வேதனையான விடயம். இன்று இந்த ஊடக சந்திப்பிற்கு வருகின்ற பொழுது அந்த செய்தியைத்தான் காணக்கூடியதாக இருந்தது. கவலையான விடயமாக இருந்தது. எந்த இடத்திலும் பாதுகாப்புக்கு உத்தரவாதம் இல்லை என்ற ஒரு சூழல் தான் காணப்படுகின்றது. இதனை ஒரு பொறுப்புள்ள கட்சி என்ற வகையிலே இந்த நாட்டிலே அமைதி நிலவ வேண்டும், மக்கள் சுயமாக எந்த விதமான பாதுகாப்பு அச்சமுமின்றி உயிர் பயமுமின்றி நடமாட வேண்டும் என்பதற்காக கடந்த காலங்களில் உழைத்த ஒரு தரப்பு என்ற அடிப்படையிலே இது தொடர்பிலே தற்போதைய அரசாங்கம் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். உடனடியாக சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்துவது மாத்திரமல்ல, விரைந்து அவர்களுக்கான தண்டனைகளை வழங்கி இவ்வாறான செயல்களில் ஈடுபடுகிற இவ்வாறான செயல்களில் ஈடுபட்டால் எவ்வாறான பிரதி பலனை எதிர்கொ எதிர்கொள்ள வேண்டி ஏற்படும் என்பதற்கு என்பதான ஒரு அச்சத்தை இந்த சமூகத்திலே ஏற்படுத்த வேண்டும்.
யாழ்ப்பாணம் மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் சங்கத்தின் தலைவி சிவபாதம் இளங்கோதையின் ஊடக சந்திப்பு யாழ் ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்றது.
யாழ் மாவட்டம்.
என்னவென்றால் எதிர்வரும் இருபதாம் தேதி வியாழக்கிழமை எங்களது போராட்டம் தொடங்கி எட்டு வருட பூர்த்தி ஆனபடினால யாழ்ப்பாண அந்த கிளிநொச்சி கந்தசாமி கோவில் மன்றலில் எங்களின் போராட்டம் வியாழக்கிழமை பத்து மணியளவில் ஆரம்பிக்கப்படுகின்றது. இந்த போராட்டம் வந்து நாங்கள் இவ்வளவு காலமும் இந்த பிள்ளைகளை தொலைத்து, கணவர்மாரை துளைத்து, சகோதரங்களை துளைத்து, தந்தையை துளைத்து இருக்கின்ற இந்த அம்மாக்கள் பிள்ளைகள் எல்லோருமாக நாங்கள் இவ்வளவு காலமும் ரோட்டில கண்ணீர் விட்டு கொண்டுதான் நாங்கள் இருக்கின்றோம். இவ்வளவு காலத்துக்கும் இவ்வளவு இந்த இத்தனை அரசாங்கம் வந்து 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 எங்களுக்கு எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை. நாங்கள் இப்ப கடைசியாகவாவது சரி எங்களுக்காவது இந்த பிரயோசனப்படட்டும் என்று சொல்லித்தான் நாங்கள் இப்பவும் இந்த அரசாங்கத்தை நாங்கள் எதிர்நோக்கி இருந்தோம். ஆனால் எங்களுக்கு இந்த அரசாங்கம் ஒரு ஏமாற்றம் ஏமாற்றத்தை தந்துள்ளது. ஆனபடியினால நாங்கள் இந்த அரசாங்கத்தை நாங்கள் இப்ப நாங்கள் கேட்க நாங்கள் வலிக்கிட இல்லை. நாங்கள் வந்து எங்களுக்கு நாங்கள் நீதி உண்மை பொறுப்பு கூறல் என்று சொன்னால் எங்களுக்கு சர்வதேசம்தான். எங்களுக்கு நாங்கள் இவ்வளவு காலமும் கைவிட்ட காலத்திலிருந்து இவ்வளவு காலமும் நாங்கள் சர்வதேசத்தை தான் நாடி வாரோம். சர்வதேசமும் எங்களுக்கு ஒரு கண் துடைப்பாகத்தான் இருக்கின்றது. சர்வதேசம் நினைத்திருந்தால் எங்களின் பிரச்சனையை தீர்த்திருக்க. ஆனால் சர்வதேசமும் ஏதோ எங்களுக்கு செவிமடுக்காமல் இருக்கின்றது. நாங்கள் இப்போ இந்த போராட்டத்துக்கு இந்த போராட்டத்தை நாங்கள் ஆரம்பித்து இதை செய்ய செய்யறதுக்கு இந்த சில அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் சில பேர் எங்களை விற்கின்றார்கள். என்னென்று சொன்னால் நாங்கள் எங்களோட பிள்ளைகளை தொலைத்து போட்டு இருக்கின்றோம். எங்களுக்கு இங்கே ஒரு கதை அங்கே ஒரு கதையாய் எங்களை பற்றி சபையில் எடுத்து கதைப்பவர்கள் யாரும் இல்லை. எங்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்காக தான் எங்களுக்கு இருக்கின்றார்கள் போல இருக்கின்றது இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள். நான் யார் என்று சொல்லவில்லை. எங்கள் நாங்கள் வந்து இந்த இந்த போராட்டத்தை தொடங்கி தொடங்கி எட்டு வருஷம் ஒன்பதாவது வருஷம் வியாழக்கிழமை இருபதாம் தேதி ரெண்டாம் மாதம் இந்த ஒன்பதா ஒன்பதாவது வருடம் தொடங்குகிறது. ஆனபடியினால நாங்கள் இந்த அறைகூவலை விடுப்பதற்காக நாங்கள் இவ்விடத்தில் வந்தோம். எங்கள் எங்களுக்கு இவ்வளவு காலமும் நாங்கள் தேடி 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 திரிகிற நாங்கள் தானே. நானூறு முன்னூறுக்கும் மேற்பட்ட அம்மாக்கள் ஐயாக்கள் பெற்றோர் அந்த பிள்ளைகளை தேடின பெற்றோர்கள் இறந்து விட்டார்கள்.
இன்னும் இன்னும் யார் யார் இறக்கின்றார்கள்? இந்த இந்த முந்த நாளும் ஒரு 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 அம்மா இறந்து விட்டார். அந்த அம்மாவின் இழப்பு இழப்புக்கு இறப்புக்கு போனவர்கள் வழியில் மாரடைப்பு அவரும் இறந்து விட்டார் நேற்றைய தினம். அப்படி நாங்களும் எப்ப எப்ப என்னென்ன மாதிரி எங்களுக்கும் காத்தர்த்தம் தான். எப்ப எப்ப நாங்கள் இறக்கின்றோமோ அந்த அம்மாக்கள் பிள்ளைகளை காண முந்தி நாங்களும் போய் சேர்றோமோ எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் எங்களுக்கு எங்களுக்கு இந்த சர்வதேசம் எங்களை எங்களுக்கு இந்த பொறுப்பு கூறலை எங்களுக்கு கூற வேண்டும். எங்களுக்கு இந்த உண்மையை தெய்யோனு நீதி நீதியும் நீதியும் நிலைநாட்டப்பட வேண்டும். ஏன் இவ்வளவு காலமும் இழுத்தடிக்கப்பட வேண்டும்? எங்கள் பிள்ளைகள் நாங்கள் நாங்கள் என்ன செய்வது என்று நாங்கள் தெரியாமலுக்கு நாங்கள் அலைந்து திரிந்து வீட்டில் உணவின்றி உணவின்றி நாங்கள் தெருத்தெருவா திரிஞ்சு கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு இப்போ இருபதாம் தேதி போராட்டத்திற்கு நாங்கள் மதகுருமார்களையும் பல்கலைக்கழக மாணவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், விளையாட்டு கழகங்கள், ஏன் மற்ற தேசியத்தை நாடி இருக்கும் அனைவருக்கும் மற்றும் மற்றும் அனைவருக்கு அனைவரும் எங்கள் போராட்டத்துக்கு வந்து கலந்து எங்களுக்கு வலி சேர்க்குமாறு நாங்கள் உங்களை தாழ்மையாக கேட்கின்றோம். நாங்கள் போராடி வருவதால தான் உங்க நீங்கள் இந்த இந்த காலமும் இந்த இந்த பிள்ளைகளை பிள்ளைகளை காணாமலாக்கப்படாமலும் என்னவும் நடக்காமலும் இருக்கின்றது. நாங்கள் இந்த போராட்டங்களை செய்கிறபடியாத்தான். அதுக்காக நீங்க இந்த போராட்டத்தை கொச்சப்படுத்தாமல் இந்த போராட்டத்துக்கு வலி சேருங்கோ. தயவு செய்து தாழ்மையிடம் கேட்கிறோம், வலி சேருங்கோ.